இப்ப தம்பி விஜய்னா அவருடைய ரசிகர்கள், அவரை நேசிக்கக்கூடியவர்கள் என்னை பின்தொடர மாட்டாங்க. அது அவர் வேற, அது வேற. அதுக்காக போய் பயந்துக்கிட்டு பேசிட்டு இருக்க முடியாது. அது அப்ப எங்க அண்ணன் கமலஹாசன் வரும்போது கூட தான் போனாங்க. ஒவ்வொருத்தர் வரும்போதும் போவாங்க. ஆட்சி அதிகாரத்தில் இருந்த பெரிய பெரிய தலைவர்கள் கூப்பிட்டே நான் போகல. அது எனக்கு சரி வராது.
சார், அதாவது நல்ல கொள்கையின் மூலமாகவும் உங்களுடைய கொள்கையை முன்னெடுத்து மேடைக்கு மேடை ஊருக்கு ஊரு தெரிந்து நல்லா பேச்சாற்றல் மூலமா இளைஞர்களை பெரிதும் கவர்ந்தீங்க. இப்போ வந்து ஒரு நடிகர் வந்து அந்த இளைஞர்களை ஃபுல்லா அரசியல்ல கவரக்கூடிய ஒரு விதம் என்பது இருக்கு. இதனால் இளைஞர்களுடைய அந்த பங்களிப்பு நம்ம நம்மளுடைய கட்சியில குறைவதற்கான வாய்ப்பு இருக்கா?
இப்படிலாம் கிடையாது. இப்ப நீங்க வந்து ஒரு ஒரு நடிகர், ஒரு ஒரு நடிகருடைய ரசிகராக இருப்பவர் வந்து என்னை தேட மாட்டார். நான் பலமுறை சொல்லிட்டேன், நீங்க பொழுதுபோக்கு தளத்தில் தலைவரை தேடுகிறவர்கள், பொழுதுபோக்கு தளத்தில் தலைவரை தேடுகிறவர்கள் என்னை தேட மாட்டாங்க. போராட்ட களத்தில் தலைவனை, தனக்கான தலைவனை தேடுகிறவர் யாரோ அவங்க தான் என்னை தேடுவாங்க. விளங்குதுன்னு நினைக்கிறேன். அதனால அதை போய் பேசிக்க வேண்டியதில்லை. இப்ப தம்பி விஜய்னா அவருடைய ரசிகர்கள், அவரை நேசிக்கக்கூடியவர்கள் என்னை பின்தொடர மாட்டாங்க. அது அவர் வேற, அது வேற. அதுக்காக போய் பயந்துக்கிட்டு பேசிட்டு இருக்க முடியாது. அது அப்ப எங்க அண்ணன் கமலஹாசன் வரும்போது கூட தான் போனாங்க. ஒவ்வொருத்தர் வரும்போதும் போவாங்க. ஆனா எனக்குன்னு இருக்கிற என்னுடைய நாங்கள் எடுத்து வைக்கிற அரசியல் கோட்பாடுகளை இதுதான் சரியா இருக்கும், இதுதான் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க எங்களை பின்தொடருவாங்க. அதுல போட்டு குழப்பம்
சார், அதே போல உங்களுடைய பார்வையில கமல
ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தர்.
உங்களுடைய பார்வையில கமலஹாசன் மாதிரி விஜயும் பின்னடைவாவதற்கான வாய்ப்பு இருக்கா? இல்ல ஓரளவுக்கு எழுந்து அரசியல் களத்துல போராடி ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
நீங்க நம்ம ஒரு களத்துல நின்று போர் செய்யும் போது அவர் தொய்வடைவாரா, அவர் பலகீனம் அடைவாரா, அவர் பின்னடைவாரா நின்று நம்ம சண்டை செய்ய முடியாது. நம்ம முழு ஆற்றலையும் பயன்படுத்தி நம்ம செய்யற போரை, அந்த சண்டையை மூர்க்கமா செஞ்சு முன்னேறி போயிட்டே இருக்கணும். நாங்க எந்த மாதிரி சூழல்ல இந்த இயக்கத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். பல தடவை நான் விளக்கிட்டேன், நான் இன்னொரு தடவை சொல்றேன். லட்சக்கணக்கா என் இன மக்கள் கொன்றொழிக்கப்பட்ட போது அந்த பிணக்குவியல்ல இருந்து பிரசவிக்கப்பட்ட மக்கள் நாங்கள். நாங்கள் வந்து கண்ணீரிலும் ரத்தத்திலும் கருக்கொண்டவர்கள். தாலாட்டில் வளராம என் இனச்சொந்தங்கள் கத்திய கதறல்கள் வைத்த ஒப்பாரி ஓலத்துல வளர்ந்தவர்கள். அதனால எங்களுடைய காயம் பெரிது, நாங்க இழந்தது பெரிது. கச்சத்தீவு, காவிரி நதிநீர் உரிமை, முல்லை பெரியாற்று உரிமை, எங்கள் நிலத்தின் வளங்கள் எல்லாம் களவு போய் கொண்டிருக்கிற காலகட்டத்தில் என்ன செய்யறதுன்னு தெரியாம நான் ஒரு கட்சியில் இருந்தேன், இவர் ஒரு கட்சியில் இருந்தார், இவர் ஒரு கட்சியில் இருந்தார். எல்லா இந்த அரசியல்கள், இந்த தலைமைகள் எங்களுக்கானது என்று நம்பி இருந்தபோது கடைசியா முற்று முழுதா கைவிடப்பட்டு ஏமாற்றப்பட்டு வீழ்த்தப்பட்ட இடத்தில் இது நமக்கான அரசியல் இல்லை. அப்ப நமக்கான மூச்சு காற்றை நாமே சுவாசிப்பது போல, இனி நம்ம உணவை நாமே எடுத்து உண்பது போல, நமக்கான உரிமையை இனி நாம் தாண்டா போராடி பெறணுங்கிற போது என்னைய மானிய உணர்வு கொண்ட ஒவ்வொரு இளைஞர்களும் ஒன்றிணைந்து இந்த படையை உருவாக்கணும். அதனால நீங்க மற்ற இரு இயக்கங்களோட எங்களை போய் ஒப்பிட்டு, ஏன் நான் வந்து இன்னைக்கு நான் வைத்திருக்க வாக்கு விழுக்காட்டுக்கு யாரோட கூட்டணி போனாலும் பெரிய வியாபாரம் பண்ணி பிழைக்கலாம்ல, முன்னாடியே போயிருக்கலாம்ல. ரெண்டு விழுக்காடு ஒரு விழுக்காடு வச்சிருக்கவங்களெல்லாம் கூப்பிட்டு கூட்டணியில சீட்டு நோட்டும் கொடுக்குற கட்சிகள் என்னை கூப்பிட்டுருக்காதா? கூப்பிட்டுருப்பாங்களா இல்லையாம்மா சொல்லுங்க.
கூப்பிட்டு வாய்ப்பு இருக்கு.
நான் போயிருக்கேனா பத்தி இல்லை. ஏன்னா நான் இந்த நோட்டுக்காக சீட்டுக்காக வந்தவன் இல்லை, இந்த நாட்டுக்காக இந்த மக்களுக்காக வந்தேன். என் முன்னோர்கள் தூக்கி சுமந்த கனவு எங்கள் கையளிக்கப்பட்டிருக்கு. என் முன்னோர்கள் இப்போ கடந்த காலங்களில் செய்த வரலாற்று தவறை நாங்கள் செய்திடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். வந்தவங்களெல்லாம் திருப்பி திருப்பி போய் இந்த இந்திய திராவிட கட்சிகள்கிட்ட சரணடைஞ்சு மறுபடியும் ஒப்புக்கு சும்மா இந்திய எதிர்க்கிறோம், சும்மா எதிர்க்கிறோம். இதை ஒவ்வொரு கட்டம் தான் எதிர்க்கிறாங்க, ஓஹோ ஒவ்வொரு கட்டம் தான் எதிர்க்கிறாங்க. இப்பவும் தொடருது பாருங்க. அறுபது வருஷம் கழிச்சு மறுபடியும் அதே நிலையில நிக்குது. இன்னும் கச்சத்தீவை மீட்கை நாங்க போராடுவோம். இப்ப விட்டுட்டாங்க. ஏன்னா நான் அதை பேசுறதுனால அது அவன் வேலை அவன் பார்த்து பண்ணிட்டு விட்டு போயிட்டாங்க. அது இதெல்லாம் ஒரு ஒப்புக்கான நாடகம்.
சார் டிஐஜி வந்து சார் டிஐஜி வந்து தொடர்ந்து நீங்க அவதூறு பரப்புறீங்களா சார் வருண்குமார் மேல?
ஒரு நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம்.
இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காரு நீதிமன்றத்துல, மைக் புலிகேசிக்கு நான் பதில் சொல்லணும் அவசியம் இல்லைன்னு சொல்லி இப்ப பேட்டி கொடுத்திருக்காரு.
இல்ல, அவரு அவரை வந்து என்ன சொல்றாருன்னா, மைக்கு புலிகேசி
வழக்கை திரும்ப பெறவும் மாட்டேன்ட்டார். வழக்கை திரும்ப பெறுவதற்கான பேச்சுக்கே இடமில்லை.
இதுவரை நல்ல கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்க. அறிவுபூர்வமா அதை கேட்கலுங்க, மக்களுக்கு தேவையான செய்தியை கேளுங்க.
ஆனா தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து நிர்வாகிகள் விலகி வராங்க. இப்போ கூட வந்து மாநில கொள்கை பரப்பு செயலாளராக இருந்த
தமிழரசு
தமிழரசன் வந்து கடிதம் விலக விலகிறதா கடிதம் கொடுத்திருக்கிறாரு. எப்படி ஒரு தகவல் வந்திருக்கு.
இப்பதான் ரிலீஸ்
கொடுத்திருக்கு, கடிதம் கொடுத்திருக்காரு.
அது
தமிழ் தேசிய கருத்துக்களுக்கு முரணாக செயல்படுறீங்கன்னு சொல்லி அது அதை சொல்லி பதிவு பண்ணிருக்காங்க.
அவர் பதிவு பண்ணியிருக்காரு.
ஸோ அவருக்கு வேற கருத்து இருக்கலாம், அது சரி. அந்த அவர் கருத்தோட பொருத்தி போற இயக்கங்கள்ல போய் இணைஞ்சு இயங்கலாம். அது இருக்கிறது தான்.
சார், நீங்க இப்ப சொல்லும் பொழுது வந்து நான் இந்த கட்சி வந்து அப்படி உருவாக்கப்பட்ட கட்சி உங்கள்கிட்ட சேர்ந்து வரவங்க அப்படிதான் வந்திருக்காங்க. அப்புறம் ஏன் வந்து உங்களோட விலகி போறதுக்கான காரணம் என்ன? நீங்க உங்களோட உங்கள்கிட்ட சிந்தனை சேர்ந்து தான் வராங்க.
தன்முனைப்பு தான், தன்னை முன்னிறுத்திக்கிறதா. நான் தான் கட்சி, நான் தான் நான் தான் கட்சி. இப்போ மதுரைனா நான் தான், ஈரோடுனா நான் தான், சேலம்னா நான் தான்.
அது இருக்கு சார். ஆனா
அதாவது கட்சியில கட்சியில ஒரு கோட்பாடு இருக்கு. கட்சிக்காக நான், புரியுதுன்னு நினைக்கிறேன். கட்சிக்காக நான், கட்சியில் நான். அவன் தான் கட்சியில் இருக்க முடியுமே, கட்சியே நான் அப்படின்னு நினைக்கிறது கஷ்டம். அது கட்சியின் வளர்ச்சியை வந்து ஒரு நீண்ட இலக்கை நோக்கி பயணிக்கிற பயணத்திற்கு பெரிய இடையூறா, தடை கற்களா, ஆங்கிலத்தில் செக் போஸ்ட்னு சொல்லுமே, அது மாதிரி நின்றுக்கிறோம். அது கஷ்டம். அந்த மாதிரி இடங்கள்ல வந்து நம்ம வேற ஒரு வளர்ச்சிக்காக வேற ஒரு ஆட்களை எல்லாம் இணைக்கும் போது தேவையற்ற முரண்கள் வருது. அது இந்த நமக்காக அவங்க வேற ஒரு எதிர்பார்ப்போட விலக வேண்டியது வருது. அதை பற்றி ஒரு பெரிய பேரியக்கம் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க முடியாது. நீங்கள் வளர்கிற ஒரு இயக்கம் வந்து ஒரு மரத்தை வச்சு நீங்கள் ஒப்பிடலாம். பல முறை சொல்லிட்டேன், சில கிளைகளை சில இலைகளை உதுத்து தான் தீரணும். இல்லைன்னா அடுத்த கிளை வராது, அடுத்த இலை துளிர்க்காது. அதை போய் பேசிட்டு கூடியதில்லை.
சார் கருத்து இல்ல சார்.
சார், திருப்பரங்குன்றம் மலை விவகாரம்
தம்பி தம்பி தம்பின்னு அழைத்த விஜய் உங்களை கூட்டணிக்கு அழைத்தா போய் கூட்டணியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிக்க வாய்ப்பு இருக்கா?
அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்கு கூட்டணி அமைப்பீங்களா?
என் மேல உங்களுக்கு அவ்வளவு கோபமும் அவ்வளவு வன்மம் எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்க? ஏங்க எதை நீங்க ஆட்சி அதிகாரத்தில் இருந்த பெரிய பெரிய தலைவர்கள் கூப்பிட்டே நான் போகல. அது எனக்கு சரி வராது. நான் எடுத்துக்கிட்டு போற அரசியலுக்கு சரி வராது.